Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். பென்டகனுடைய wrestlemania ஆப்பனண்ட்டை பற்றி நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. Roman Reigns பிக் டாகாக வர போகிறதா ஒரு அப்டேட். இது மட்டும் இல்லாமல் ஜான்சனா விசஸ் டோ என்று டிஎன்டி சாம்பியன்ஷிப் மேட்ச். இதில் ஜான்சனா வந்து செவன்டீன் டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆக போகிறாராம். வாங்க இன்னைக்கான ரஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ரேமஸ் ஸ்டேடியோடைய wrestlemania ஆப்பனண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே மிஸ்டரியாக இருக்குது. யார் தான் ரேமஸ் ஸ்டேடியோ கூட மோத போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா பென்டகன் தான் மோத போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. ஆக்சுவலி இப்போ தாங்க மாஸ்க் ரெஸ்லர்ஸோட எண்ணிக்கை டபிள்யூபிள்யூ அதிகமாகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி, ரா, ஸ்மாக்டவுன் சொல்லிட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு ஸ்மாக்டவுனில் தான் மாஸ்க் ரெஸ்லர் இல்லை பார்த்தீங்களா. ரா பிராண்டில் மூணு பேர், என்எக்ஸ்டியில் ஒருத்தர் இருக்காரு. இப்போ பென்டகனை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல அட்ராக்ஷன் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டான ரெஸ்லர். நான் ஆல்ரெடி சொன்னது தான், இவர் ஒரு இண்டிபெண்டன்ட் ரெஸ்லர். செல்சியஸ் கிரீன்லேருந்து நிறைய உமன் ரெஸ்லர்ஸ் கூடலாம் மேட்ச் விட்டு அவங்க குண்டியெல்லாம் கிழிச்சு விட்டுருக்காரு. என்னப்பா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மேட்சை பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு டெமான்ஸ்ட்ரேட்டாக இருப்பார். மேபி அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவை கூடிய சீக்கிரம் போடலாம். இப்போது நம்ம பென்டகன் இருக்கார்ல, அவர் வந்து ரசல்மேனியாவில் ரேம ஸ்டீரியோ கூட ஒரு மேட்ச் விளையாட போகிறாரு. அதுக்காக தான் டபிள்யூ வந்து ஒரு ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த வருடம் ரசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் ரேமஸ்டீரியோ விசஸ் பென்டகன் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு ட்ரீம் மேட்சாக இருக்குதான். ஆக்சுவலி காய்ஸ், நீங்கள் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரேமஸ்டீரியோ விசஸ் பென்டகன் மேட்ச் நடந்துருக்குது. அந்த டைமில் க்ரௌடோடைய எண்ணிக்கைலாம் ரொம்ப கம்மி. ஏன்னா அது நடந்தது ஒரு கோவிட் டைமில். ரேமஸ்டீரியோவும் பென்டகனும் நேருக்கு நேர் சண்டை போட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் விசில் அடிக்கிறதுக்கும் காசை வாரி மூஞ்சில் அடிக்கிறதுக்கும் தான் சொல்லுவாங்களா, சில்லறையை தூக்கி எறிஞ்சோன்னு, அந்த மாதிரி கொண்டாடுறதுக்கு ரசிகர்கள் அந்த டைமில் இல்லை. ரெண்டு பேரும் ரிங்கில் நின்று சண்டை போட்ட பிறகும் ஆடியன்ஸே இல்லாத இடத்துல தான் சண்டை போட்டாங்க. அப்படி ஒரு மோசமான நிகழ்வு நடந்தது. இப்போ ரேமஸ்டீரியோக்கும் பென்டகனுக்கும் இந்த வருடம் wrestlemania ல மேட்சை டெவலப் பண்ணால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு ஜீரோ ஆடியன்ஸ், ஜீரோன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஒரு ஆடியன்ஸ், ஒரு இரநூறு பேர் சொல்லலாமே, அந்த அளவுக்கு ஆடியன்ஸு மத்தியில் சண்டை போட்ட இவங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் பேர் ரசல்மேனியாவுக்கு வருவாங்க. மேக்ஸிமம் எழுபதனாயிரம் பேர் வருவாங்க. எழுபதனாயிரம் பேர் மத்தியில் சண்டை போட்டாங்க அப்படிங்கிற பெருமை கிடைக்கும்ல. இன்றைக்கி நடந்த என்எக்ஸ்டிக்கு பெய்லி வந்திருந்தாங்க. என்எக்ஸ்டி ரிவ்யூவை நம்ம சேனலில் தான் போட்டிருக்கோம், எவன் பார்க்கான். அதில் நம்ம பெய்லி வந்து இப்போ அஃபிஷியலி சொல்லிட்டாங்க, நான் ராக்கு போயிட்டேன், அதே மாதிரி நான் வந்து என்எக்ஸ்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறமா வந்திருக்கிறேன். அப்போ ஜூலியா வந்து சொல்லுவாங்க, நீ வந்து வந்தது நைஸ் டு மீட் you, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஜூலியா வந்து ஒரு ஜப் ஜாப்பனீஸ் ஜாப்பனீஸ் சேர்ந்ததுனால அவங்களுக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. கோராஜேட் மற்றும் ரெசன் ஃபெனிக்ஸ் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதன் விளைவாக நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நம்ம பெய்லி வந்து மீண்டும் என்எக்ஸ்டியில் போய் சண்டை போட்டாங்க போகிறாங்க. அதுவும் ஜூலியா கூட சேர்ந்து டாக் டீமாக இணைந்து நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா கோராஜேட்டுக்கு அகேன்ஸ்டாகவும் எஸ்எஃப்என்எஸ் அகேன்ஸ்டாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் வந்து ஜேட் கார்கில், ஸோ ஜேட் கார்கில் இல்லை, நியோமி மற்றும் பியாங்கா பெலர் இவங்க நெக்ஸ்ட் வீக் என்எக்ஸ்டிக்கு போய் அவங்க உமன்ஸ் டே டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை மெட்டாஃபோர் டீமுக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. இதையும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் நடந்த போகிற என்எக்ஸ்டியில் தான் பார்த்தீங்கன்னா இவங்க பேக் ஸ்டேஜில் ஒரு ப்ரொமோ பேசியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வருவோம், வந்து எங்கள் உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு. டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் royel rumble நடத்துகிறாங்கல்ல, இப்போது நமக்கு ஒரு திக்கிட்டு திடும் ஒரு தகவலாக ஒரு விஷயம் கிடச்சிருக்குது. அதாவது இந்த வருடம் ராயல் ரம்பிளுக்கு Roman Reigns பிக் டாக் கேரக்டரில் ரிட்டர்ன் ஆக போகிறாரு. The big dog is in this year Royal Rumble அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. ஆக்சுவலி royel rumble ரெண்டாயிரத்தி பதினாலு தானே ரோமன் வின் பண்ணார். அப்போது ரோமனுக்கு மார்க்கெட்டிங் இருந்தது. பட் ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமான பூவு. ஸோ ராக்கெல்லாம் வந்ததுக்கப்புறமா கூட ரோமன் ரெயின்ஸை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ரோமன் ரெயின்ஸை டபிள்யூ பார்த்தீங்கன்னா என்ன தான் மெழுகேற்றினாலும் நினச்ச அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. அப்போ தான் டபிள்யூடிக்கு புரிஞ்சுது ஃபேஸ் டெனாக இருந்தால் செட் ஆகாது, ஒரு ஹீல் கேரக்டர் ஆகும்னு சொல்லி தான் பிக் டாக் கேரக்டர்லேருந்து ட்ரைபிள் சீஃப் கேரக்டர் ஆக்குனாங்க. ட்ரைபிள் சீஃப் கேரக்டர்லேயும் மூவ் பண்ண மக்கள் நாளாக நாளாக ரோமனை நேசிக்க ஆரம்பித்தாங்க. Roman Reigns இப்போ வந்தாலே எல்லாருமே we the one அப்படின்னு சொல்லிட்டு காய் கையை தூக்கிட்டு எக்னாலஜ் Roman Reigns அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரைபிள் சீஃப்னு சொல்கிறாங்க. சாதா தப்பாக சொல்லிட்டு வந்தீங்களா? ட்ரைபிள் சீஃப், நம்ம ஐயன் ட்ரைபிள் சீஃப். இப்போது Roman Reigns இந்த வருஷம் royel rumble இருக்கிறதுனால இப்போ மீண்டும் அவர் ட்ரைபிள் சீஃபாக வருவாரான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நியூஸ். இதை நான் வந்து கண்டிப்பாக அப்ரோச் பண்ண மாட்டேன். இது நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன் கேட்டிங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு பிக் டாக் வந்து ஒரு ஃபெயிலியர் கேரக்டர். இப்போது கோடி ரோட்ஸுக்கு எப்படி ஸ்டார்டஸ்ட் கேரக்டர் வந்து ஃபெயிலியரோ அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கு பிக் டாக் வந்து ஒரு ஃபெயிலியர் கேரக்டர். ட்ரைபிள் சீஃப் தான் அவரை அடையாளப்படுத்துச்சு. ஒரு அடையாளப்படுத்தின கேரக்டரை உபயோகப்படுத்திட்டு அவர் பிக் டாகாக வருவாரா? அதுவும் பிக் டாக் கேரக்டரில் அவரே சொல்லியிருக்காரு, அந்த ஷர்ட்டு கிட்டத்தட்ட திட்டுன்னா ஆறு கிலோ இருக்கும். ஆறு கிலோ வெயிட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு க்ளவுஸ் எல்லாம் போட்டு சண்டை போடுவாரா, இல்லை இப்போ ஃப்ரீயாக சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவாரா? என்ன தான் பிக் டாக் கேரக்டர் வந்து இன்னும் ஒரு சில பேருக்கு பிடிச்சதாக இருந்தாலும் அது ஒரு ஃபெயிலியர் கேரக்டர் தான். அதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. இந்த வருடம் ராயல் ரம்பிளில் Roman Reigns வந்து கடைசியாக Roman Reigns கடைசியாக சண்டை போட்டது பிக் டாக் கேரக்டராக தான் Royal Rumble match tag team and Royal மேட்ச்சில் சண்டை போட்டிருக்காரு. ஆனால் மொத முதல்ல ட்ரைபிள் சீஃபாக இந்த தடவை களமிறங்க போகிறாரு. ஸோ அதனால் பிக் டாகை தான் வருவார். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இது இதுக்கு முன்னாடி சண்டை போட்டது எல்லாமே பிக் டாக் தானே, அதனால் இந்த தடவையும் ஒரு பிக் டாகை தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு அது வாய்ப்பு இல்லை. Roman Reigns வந்து ட்ரைபிள் சீஃபாக தாங்க வர வாய்ப்பு இருக்குது.
சமீபத்தில் டிஎன்ஏயோடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை டாம் சிக்லர், அதாங்க நம்ம நிக் நிமித்து, அவர்கிட்ட இருந்து பிடுங்கினவர் தான் ஜோ ஹென்றி. ஜோ ஹென்றி என்எக்ஸ்டிக்கு வந்து ஒரு பாப்புலரான ஒரு ரெஸ்லர் ஆகிட்டார். ஆக்சுவலி ஜோ ஹென்ரியோட தீம் மியூசிக்கு, அவருடைய கெட்டப்பு அவர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஜான்சனா மாதிரி தான் பல ஃபேன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு டபிள்யூபிக்கு வருவார், பெரிய புஷ்லாம் கிடைக்கும். இப்போ ஜோ ஹென்றி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎன்டி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கப்புறமா என் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டேன், நான் தகுதிக்கு ஏற்ற மாதிரி என்கிட்ட மோதணும் அப்படின்னா ஒரே ஒரு ஆப்பனன்ட் தான் எனக்கு தெரியும், அது வந்து ஜான்சினா. நான் ஜான்சினா கூட என்னுடைய டிஎன்டி சாம்பியன்ஷிப்பை, அதாவது டிஎன்ஏ சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜான்சினாவும் சமீபத்தில் டிஎன்ஏ லைக் பண்ணியிருக்காரு. டிஎன்ஏக்கு ஒரு அப்பியரன்ஸ் கூட கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்போது John Cena versus Joe Hendry match நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நான் சொல்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ சிஎம் பங்கு ரோமன் ரெயின்ஸ்னு சொல்லிட்டு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப், டபிள்யூபி சாம்பியன்ஷிப்னு பிஸியாக இருக்கிறாங்க, ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்னு. ஜான்சனா மோதுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுவே அவர் டிஎன்டி டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனிக்கு போய் ஜோ ஹென்றி கூட மோதி ரசல்மேனியாவில் ஜோ ஹென்ரியை வீழ்த்தி அவர் டிஎன்ஏ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணால் அதுவும் ஒரு செவன்டீன் டைம் சாம்பியன் தான். அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரிக்ஃப்ளர் ஐயா இருக்கார்ல, அவர் ஒன்றும் டபிள்யூபிள்யூல மட்டும் செவன்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியன் இல்லை, அதர் ரெஸ்லிங் கம்பெனி எல்லாத்தையுமே சேர்த்து தான் செவன்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியன். அப்போ John Cena seventeen time world champion other wrestling கம்பெனிக்கு ஒரு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியும் வின் பண்ணலாம். ஆனால் டபிள்யூடபிள்யூ பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஜான்சனா செவன்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியனுங்கிறது சரித்திரம், அதை அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜான்சனா வர்சஸ் ஜோ ஹென்ரிலாம் மேட்ச் நடந்ததுன்னா ஜோ ஹென்ரியை டிஎன்ஏ கட்டுப்படுத்தி வச்சிருவாங்க. அது டிஎன்ஏக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக தான் இருக்கும். அதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். டபிள்யூடபிள்யூ வந்து டிஎன்ஏ கூட சேர்ந்து என்எக்ஸ்டி ரெஸ்லர்ஸ் அங்கே போக வைக்கலாம், சண்டை போட வைக்கலாம். டபிள்யூடபிள்யூ டாப் ஒன் ரெஸ்லரான ஜான்சனாவை போக வச்சு, அதுவும் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய பேர் செவன்டீன் வேர்ல்ட் சாம்பியன், அதை மோத வைப்பாங்களா? கண்டிப்பாக மாட்டாங்க. Joe Hendry versus John Cena WrestleMania match கேட்க நல்லா இருக்கலாம். அதுவும் seventeen time world champion, T N A championship இப்படிலாம் சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் டபிள்யூடபிள்யூ பண்ண மாட்டாங்க. டபிள்யூடபிள்யூல ஒருவேளை John Cena seventeen time world champion ஆகாட்டாலும் பரவாயில்ல, ஜோ ஹென்றி சேலஞ்ச் பண்ணாதை நிறைவேற்ற மாட்டாங்க. அதுதான் இந்த சத்திரமான உண்மை. ஸோ மேபி ஒரு ஜான்சனா வந்து டிஎன்ஏல அப்பியரன்ஸ் ஆகும்போது ஜோ ஹென்றி அப்பியரன்ஸ் ஆகி ஃப்யூச்சரில் ஜோ ஹென்ரிக்கும் ஜான்சனாக்கும் வேணால் மேட்ச் நடக்கலாம். அது அப்போ நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்தி அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, தொண்ணூறு பக்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.